படைத்தால் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அகோர காளியாக இருந்தவள் நீ அல்லவா? அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தவள் சிறந்தவள் இந்த சக்தியை தவிர வேறொன்றுமே கிடையாது பாட்டி.
சபாஸ் நாரதா, உனக்கு தெரிகின்றது, ஆனால் உன்னுடைய தாத்தாக்கு தெரியவில்லை.
பாட்டி உண்மைதான்.
அவருக்கு புரியும்படி எடுத்து சொல்.
இப்பொழுதே கூறிவிட்டு வருகின்றேன் தாத்தா.
டேய் நாரதா, என்னடா உலகின்றா? இந்த உலகத்திலே உயர்ந்தவன் யாரடா?
சிவத்தால் உயர்ந்தது,
அப்படி இருக்க சக்தி
சக்தி உயர்ந்ததே கிடையாது.
என்னை விட தாழ்ந்தவள் தானே.
உண்மைதான் தாத்தா.
இந்த உலகத்திலே பாமர மக்கள் சிவ சக்தி என்று அழைக்கின்றார்களா அல்லது சக்தி சிவா என்று அழைக்கின்றார்களா?
தாத்தா, பாமர மக்கள் அனைவரும் சிவசக்தி சமேதன் என்றுதான் உரைக்கின்றார்கள். அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தது சிறந்தது சிவத்தை தவிர வேறொன்றுமே கிடையாது தாத்தா.
போய் சொல்லடா உனது பாட்டியிடம்.
பாட்டி பாட்டி,
நாரதா, என்ன உலகிக் கொண்டிருக்கின்றாய்?
நான் உணர்கின்றேனா பாட்டி?
நாரதா, உன்னுடைய தாத்தாவிடத்தில் என்னவென்று எடுத்துரைத்தாய்?
சக்தி தான் சிறந்தது என்று உரைத்தேன், உயர்ந்தது என்று உரைத்தேன்.
அப்படியா? உண்மையாகத்தானா?
உண்மைதான்.
அப்படியா நாரதா? இருந்தாலும் இந்த உலகத்தில் முதல் முறையாக ஒரு குழந்தை பிறக்கின்றது. அம்மா என்று அழைக்கின்றதா இல்லை அப்பா என்று அழைக்கின்றதா?
குழந்தை யாருமே பிறக்கின்றது, தகுந்து வரும் நேரத்திலே அம்மா என்றுதான் ஓடி வருகின்றது. அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தது சிறந்தது சக்தியை தவிர வேறொன்றுமே கிடையாது பாட்டி.
தாய் நாரதா, இந்த உலகத்தில் ஒரு குழந்தையானது பிறக்கின்றது, பிறந்த உடனே அம்மா என்று இருக்கிறது இல்லை என்று சொல்லவில்லை.
தாத்தா,
ஆனால் அந்த குழந்தை பிறப்பதற்கு முதல் காரணம் யாரடா? ஒரு ஆண்மகன்.
உண்மைதான்
ஆண்மகன் பெண்ணை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு பின்பு இருவரும் ஒன்றாக சேர்ந்தால்தான் கருவானது ஜனிக்கும். அதற்கு முதல் காரணம் யார்? இந்த ஆண்மகன் தானே.
உண்மைதான்.
அப்படி பார்க்க போனால் உலகத்திலே உயர்ந்தவன் சிறந்தவன் யாரடா?
எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம். அப்படி பார்க்க போனால் சிவத்தை தவிர வேறொன்றுமே கிடையாது தாத்தா.
போய் சொல்லடா.
நாரதா, நாரதா, போது விட்டு வார்த்தையை.
பாட்டி பாட்டி பாட்டி
நாரதா, என்னுடைய பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு.
பாட்டி,
எனக்கு கோபம் பிறந்தால் உன்னுடைய நிலைமை என்ன ஆகும்?
வேண்டாம் பாட்டி.
அதை மறந்துவிட்டு பேசுகின்றாயா?
பாட்டி பாட்டி
நாரதா, இந்த உலகத்தில் பாமர மக்கள் சீதா ராமன் என்று உரைக்கின்றாரா இல்ல ராமா சீதா என்று சொல்கின்றார்களா? அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் சிறந்தவன் யாரடா?
பாட்டி, பாமர மக்கள் அனைவரும் சீதா ராமன் என்றுதான் உரைக்கின்றார்கள். ராமன் சீதா என்று உரைக்கவில்லை. அப்படி பார்க்க போனால் இந்த சக்தி தான் சிறந்தது, உயர்ந்தது பாட்டி.
சொல்ல வேண்டும்.
தாய் யாரடா?
தாத்தா,
இந்த உலகத்திலே பாமர மக்கள் அனைவரும் சீதா ராமன் என்று தான் அழைக்கின்றார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ராமன் பதினான்கு ஆண்டு கால வனவாசம் சென்றார். அப்பொழுது ராமன் பதினான்கு ஆண்டு கால வனவாசம் சென்றார்.
உண்மைதான்
அப்பொழுது ராமன் முன்னே செல்ல சீதை பின்னால் தான் சென்றார். ஒருபோதும் சீதை முன்னால் செல்லவில்லை. அப்படி பார்க்க போனால் உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவம் தானடா.
தாத்தா. பாமர மக்கள் அனைவரும் சீதா ராமன் என்று அழைத்தாலும் ராமராகிய நீங்கள் தான் முன்னே சென்றால் சீதையை பின்ன பின்தொடர்ந்தான் சென்று வந்தார். அப்படி பார்க்க போனால் இந்த சிவன் தான் உயர்ந்தது தாத்தா.
நாரதா, இந்த சக்தி தான் உயர்ந்தவள்.
பாட்டி, தாத்தா, பாட்டி, தாத்தா, சக்தி இல்லையா?
இந்த சிவம் தான் உயர்ந்தவன். இந்த சிவம் தான்.
இந்த சிவன் தானா?
சக்தி இல்லையே சிவமில்லை, சிவமில்லையே சக்தி இல்லை, இருவரும் சேர்ந்ததுதான் இந்த உலகம் தாத்தா. பாட்டி,
பின்பு எதற்காக உன் பாட்டி என் மீது இவ்வளவு கோபமாக இருக்கின்றார்?
எதற்காக தெரியுமா? பாட்டிக்கோ இடமாக கொடுத்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
இடபாகத்தை கொடுத்து விட்டால் கோபமானது தணிந்துவிடும்.
ஓ, அதனால் தானா?
உண்மைதான்.
பார்வதா, கோபப்படாத, அருகே வா, நான் உனக்கு இடபாகம் தருகின்றேன். ஓ நமச்சிவாய நமகே.
ஒன்றானவள் உருவில் இரண்டானவள் உருவான செந்தமிழில் மூன்றானவள் நன்றான வேதத்து நான்கானவள் நன்றான வேதத்து நான்கானவள் நமச்சிவாயம் என ஐந்தானவள். ஒன்றானவள் உருவில் இரண்டானவள் உருவான செந்தமிழ் மூன்றானவள். இந்த சுவைகளுக்குள்ளாரானவள் இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவள் எட்டானவள் திக்கெல்லாம் எட்டானவள் தித்திக்கும் நவரச வித்தானவள் தித்திக்கும் நவரச வித்தானவள். ஒன்றானவள் உருவில் இரண்டானவள் உருவான செந்தமிழ் மூன்றானவள்.
ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே.
ஆஹா,
தாத்தா, பாட்டியின் முகத்தை பார்த்தீர்களா?
கோபமானது தணிந்து விட்டது.
கருதி விட்டது.
இருந்தாலும் இப்பொழுதுதான் வந்தாய், என் பாதம் பணிந்தாய், மறுபடியும் எனக்கான வந்திருக்கின்றாய்.
இருந்தாலும்
என்ன காரணம்?
வந்ததையே மறந்து விட்டேன். தாத்தா, நான் வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
அந்த கடல்கண்டாசுரனும் தேவ பதவியை பறித்து விட்டான்.
ஆஹா,
ஆகையினால் பொன்னுலக தலைவனும் அனைத்து தேவர்களை ஒன்று கூட்டி மகா பிரசங்க வேள்வி நடத்தப் போகின்றார். அதற்கு தலைமை பொறுப்பு தாங்கள் தான்.
அப்படியா?
ஆனால் அந்த பௌத்திர முனிவருக்கும் அழைப்பு கொடுக்காதனால் தாங்கள் அந்த யாகத்திற்கு போகாமலும் தடுக்க வருகின்றார்.
கைலாயம் வருகின்றார்.
உண்மைதான்.
நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ புறப்படு.
ஆகட்டும் தாத்தா.
பார்வதா, என்னை இது ஒன்றுமே புரியவில்லையே. தேவர்களை காப்பதா அல்லது முனிவரை மதியாமல் இருப்பதா? நீதான் இதற்கு தக்க ஆலோசனை எடுத்துரைக்க வேண்டும்.
தங்களுக்கு மனக்குழப்பமே வேண்டாம். முனிவர் வரும் சமயத்தில் நம் இருவரும் அமைதியாக இருப்போம். பிறகு என்ன நடக்குமோ அதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அப்படியே ஆகட்டும். ஆகட்டும் பார்வதா.
காடு மலை மேடுகளை கடந்து வந்திருக்கிறேன். இந்த கைலாயத்திலே சிவபெருமானை வணங்க வேண்டும். எமது பக்தியா அந்த தேவேந்திரன் நடத்தக்கூடிய பிரசண்ட வேள்விக்கு போகாத வண்ணம் என் பக்தியால் தடுத்து நிறுத்துகிறேன். ஆண்டவா, மூக்கன் படைத்த ஈசா, ஓம் ஈசா ஜெகதீசா, எம்மையார் பரமேசா.
ஈதா ஜெகதீதா என்னையாளும் பரமேதா.
ஓம் ஈசா ஜெகதீ என்னையாளும் பரமேசா. பாம்பை அணிந்தோனே புலித்தோலை அணிந்த மானே.
ஆடும் பாம்பை அணிந்தோனே புலி தோலை தரித்த கோணே
பாம்பை அணிந்தோனே புலித்தோலை அணிந்த மானே. ஓம் ஈசா ஜெகதீசா.
இணையாளும் பரமேதா.
தில்லை நடனமாடும் எங்க கங்காதர பொருளே.
தில்லை நடனமாடும் திரு கங்காதர பொருளே.
தில்லை நடனமாடும் எங்க கங்காதர பொருளே. ஓம் ஈசா ஜெகதீ.
ஜெகதீதா எனையாளும் பரமேதா.
ஓம் நமச்சிவாய நம. ஆண்டவா, முக்கன் படைத்த ஈசா, இரவென்றும் பகலென்றும் பாராமல் இந்த காடுமலை மேடுகளை கடந்து வந்தேன் கைலாயம். உன்னை காண வேண்டும், உன் தரிசனம் பெற வேண்டும் என்பதற்காக. ஆண்டவா, உலகத்தை படைக்கும் பொருட்டு பத்து தயாபதிகளிலே முதல் பிறந்தவன் இந்த பௌத்திர மகாரிஷி வந்திருக்கிறேன்.
ஆட்டோ வேணுமா? ஆ
இந்த பக்தனை வாழ்த்த வேண்டும் ஆண்டவா.
ஆட்டோ.
ஆண்டவா சிவமே, அல்லால் அடித்த கண்ணப்பனுக்கு
ஆஹா, ஐஸ்கிரீம் காரன் பாத்துட்டேன் பாத்துட்டேன், உனக்கு முன்னே நான் பாத்துட்டேன்.
வில்லால் அடித்த விஜயனுக்கு பாசுபதை கணை தந்த தேவா, பாண்டிய நாட்டில வந்தி என்ற வனக்கிழவிக்கு பிட்டுக்கு மண் சுமந்து பெரும்படி பட்டவா, இந்த பக்தர் அழைப்பது உன் செவிகளுக்கு கேட்கவில்லையா?
ஐஸ்கிரீம் பாய், ஐஸ்கிரீம் எனக்கே வாங்கி கொடுத்தாங்களே. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு தம்பி. டேய், உனக்கு பாத்துட்டேன்ப்பா.
ஈசனே, ஈசா, அழைக்கும் என் குரல்.
உடனே மிச்சம் பாய்.
அழைக்கும் என் நூறை செவிக்கு ஏற்கலையோ.
ஈசா, பரமேஸ்வரா, மூக்கன் படைத்தவனே, நான் உன்னை அழைக்கும் என் குரல்.
அழைக்கும் என் நூறை செவிக்கு ஏற்கலையோ.
ஆழம் உந்த நீலகண்டனே,
ஆழமல்ல நீலகண்டா
ஆழம் உந்த நீலகண்ட அழைக்கும் என் குரல்.
செவிக்கு ஏற்கலையோ.
சிவமே துதித்தே சிவ சிவா என துதித்தே சிவ சிவா என அழைத்தேன் துதித்தேன் அழைத்தேன் அழைக்கும் என் குரல்.
நானே மூணு பேர் தான்
செவிக்கு கலையோ
என்ன இது? இந்த பக்தன் எவ்வளவுதான் வருடி வணங்கினாலும் இந்த பக்தனுக்கு குரல் கொடுக்கவில்லையே. ஈசா, முக்கண் படைத்தவரே, அடே பரமேஸ்வரா, ஏ பிச்சாண்டி, என்ன ஆணவம் பார்த்தாயா? ஒரு பக்தனை அவமதித்திருக்கிறார். டே சிவமே, சுடுகாட்டை சாம்பலை உடம்பெல்லாம் பூசும் புத்தனே, அட பேழனே, உமா மகேஸ்வரி, ஆ ஆ. ஆணவம் பிறந்த இந்த சிவனுக்கு தகுந்த பாடத்தை புகற்றுகின்றேன். ஜெய் சிவமே, பக்தன் அழைக்கும் பொழுது செவி சாய்க்காத இருந்த உனக்கு உன் சக்தி எல்லாம் குறைந்து உடல் சடலிருந்து போக கடவது. உனக்கு கொடுக்கிறேன் சாபம்.
ஐயோ பார்வதா, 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 என் சக்தி எல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றது. பார்வதா, பார்வதா, என் உடல் எல்லாம் எரியுதடி. சக்தி நானோ என்ன செய்வேன்?
உடலெல்லாம் தெரியுதடி சக்தி நானும் என்ன செய்வேன்?
உடல் எல்லாம் எரியுதடி. சக்தி நானோ பார்வதா, முனிவர் கொடுத்த சாபத்தால் என் சக்தி எல்லாம் குறைத்துக் கொண்டே வருகின்றது. உன் பேச்சை கேட்டதால் எனக்கு வந்த நிலைமை பார்த்தாயடி பார்வதா, பார்வதா, எல்லாம் நோகுதடி ஈஸ்வரியே,
இடையெல்லாம் நோகுதடி ஈஸ்வரியே என்ன செய்வேன்?
இடையெல்லாம் நோகுதடி ஈஸ்வரியே, இடையெல்லாம் நோகுதடி.
ஐயோ ஆண்டவா, இறைவா, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் சுவாமி. என்னுடைய வார்த்தை கேட்டு நீங்கள் மௌனமாக இருந்ததால் இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டாரே சுவாமி. என் தலையின் விதி இதுவா, என் படைத்தாய் ஆண்டவனே, ஏதும் அறியாத பாவி, ஏதும் அறியாத பாவி. ஆண்டவா,
என் தலையின் விதி இதுவா, என் படைத்தாய் ஆண்டவனே, ஏது மரியாத பாவி எண்ணி நான் வாடுகின்றேன்.
என் தலையின் விதி இதுவா, என் படைத்தாய் ஆண்டவனே, ஏதும் அறியாத பாவி, ஏங்கி ஏங்கி வாடுகிறேன். ஏதும் அறியாத பாவி, ஏங்கி ஏங்கி வாடுகிறேன். ஆண்டவா, சோதுவாதில்லாத நெஞ்சு சூழ்ந்ததொரு வேதனை,
சூதுவாதில்லாதனன் சூழ்ந்ததொரு வேதனையே,
சோதுவாதில்லாத நெஞ்சு சூழ்ந்ததொரு வேதனை, நீதி தேவனே உனக்கு புரியலையா சோதனை,
நீதி தேவனே உனக்கு புரியலையா சோதனையே.
நீதி தேவனே உனக்கு புரியலையா சோதனை, புரியலையா வேதனை.
என் தலையின் விதி இதுவா, என் படைத்தாய் ஆண்டவனே, ஏது மரியாத பாவி எண்ணி நான் வாடுகிறேன்.
அன்பா, இந்த மாபெரும் பாவியை மன்னித்து விடுங்கள் சுவாமி, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் ஐயா.
பார்வதா, படியளக்கும் பரமன்னா பேச்சை கேட்டதால் எனக்கு வந்த நிலைமை பார்த்தாயா பார்வதா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள் என்னை பார்த்தால் பயப்படுவார்கள், என்னை பார்த்தால் பயப்படுவார்கள். ஆனால் என்னை பார்த்து நகைக்கின்றன. படியளக்கும் பரமனுக்கா இந்த நிலைமை, அந்த ஈசனுக்கா இந்த நிலைமை என்று என்னை பார்த்து சிரிக்கின்றன. பார்வதா, என்ன ஐம்புலனோ அடங்கலையே அம்பிகா
பைம்பூலனோ அடங்கலையே அம்பிகையே என்ன செய்வேன்?
ஐம்புலனோ அடங்கலையே அம்பிகையே என்ன
ஐம்புலனோ அடங்கலையே அம்பிகையை என்ன செய்வேன்?
ஐம்புலனோ அடங்கலையே அம்பிகையே. பார்வதா, பார்வதா, என் சக்தி எல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றது. இப்பொழுது நான் ஏழு லோகம்
வேண்டாம் சுவாமி.
செல்ல வேண்டும். ஈஸ்வரி,
ஏழுலகம் செல்ல வேண்டும் சீசரியே என்ன செய்வேன்?
ஏழு லோகம் செல்ல வேண்டும். ஈஸ்வரி, நான்
சீசரியே என்ன செய்வேன்?
ஆண்டவா, வேண்டாம் சுவாமி.
பார்வதா, எனக்கு தாமதமாக என் பலமெல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றது, என் சக்தி எல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றது.
ஐயோ.
பார்வதா, என் பலம் எல்லாம் குறையுதடி. பார்வதா,
பலமெல்லாம் குறையுதடி பார்வதாவே என்ன செய்வேன்?
பலமெல்லாம் குறையுதடி. பார்வதா, என்ன செய்வேன்? என் பலம் எல்லாம்.